திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது தேவரின் வெள்ளிக்கிழமை விரதம் படத்தில் 14 பாம்புகள் பயன்படுத்தப்பட்டன. அதில் 4 பாம்புகள் இறந்தன. அதை பற்றி பார்ப்போம். வெள்ளிக்கிழமை விரதம் படம் எடுக்க தேவர் தீர்மானித்த போது அந்த படத்தை முதன் முதலாக இயக்க தன் மருமகன் தியாகராஜன் அழைத்தார். அதுவரைக்கும் தம்பி திரும்பவும் தான் தேவரின் படங்களை இயக்கிக் கொண்டிருந்தார். தியாகராஜன் இளையவரானால் படம் ரொம்பவும் இளமையாக வந்திருந்தது. ஒரு பாம்பு ஒரு பொண்ணுக்கு காவலனாக இருக்கும். அந்த கதையை நம்பும் விதமாக தேவர் இயக்கியிருந்தார். படத்தில் முக்கியமானவர் சிவகுமார், ஜெயசித்ரா. மூன்றாவது பாம்பு. படத்தில் முக்கியமான காட்சி, தான் பக்தி கொண்டான பாம்பு இறந்து விடுவதாக கருதி ஜெயசித்ரா மயங்கி விடுவார். அவரை பாம்பு சந்திக்க வரும். பாம்பு இறங்கி வலப்புறமாக ஜெயசித்ராவின் கட்டில் இருக்கும் இடமாக வர வேண்டும். ஆனால் பாம்பாட்டி ஒவ்வொரு முறையும் இடப்புறமாகவே போகும். தேவர் டென்ஷன் ஆகி முருகா என்று கத்த தொடங்கிவிட்டார். முருகா என்று கடவுளை வணங்க தொடங்கிவிட்டார். 17வது ஷாட்டில் பாம்பு சரியாக வலதுபுறமாக இறங்கி ஜெயசித்ராவின் கட்டில் அருகே சென்றபோது ஓகே ஆனது. படத்தில் அந்த காட்சியில் ஜெயசித்ராவின் மார்பில் பாம்பு படம் எடுத்து ஜெயசித்ராவை பார்க்க வேண்டும். ஜெயசித்ரா வசனம் பேச வேண்டும். தேவர் பாம்பின் தலையை தட்டி அது படம் எடுத்ததும் அப்படியே தூக்கி ஜெயசித்ராவின் மார்பில் வைத்து விட்டார். ஜெயசித்ரா பீதியடைந்தார். வசனத்தையும் பேசி நடித்தார். படத்தில் தான் டென்ஷனை குறைக்க அவர் லேசாக சிரிப்பது நன்றாக தெரியும். படத்தில் சண்டை காட்சிகளே கிடையாது. பாம்புக்கும் கீரியுடன் போடும் சண்டையில் அற்புதமாக இருக்கும். அதோடு பாம்பும் பாம்பும் சண்டை காட்சி புதியது. படம் தமிழ்நாட்டில் பெரும் வரவேற்பை பெற்றது. குறிப்பாக ஜெயசித்ராவின் போர்வையில் ஒளியும் பாம்பு திகிலுடன் பார்க்கும் அந்த காட்சி அமைப்பு சம த்ரில்லிங். பாம்பு பழிவாங்கும் காட்சிகள் த்ரில்லிங்காக இருக்கும். ஒரு பாம்பை வைத்து வசூல் வாரி குவித்தார். கோணியில் பணத்தை வாரி எடுத்தார்கள் என்று அன்றைய சினிமா வட்டாரம் சொல்வார்கள். நடிகர் நடிகைகள் தவறாக நடித்தால் கட் என்று சொல்வார்கள். ஃபிலிம் வேஸ்ட் ஆகிறது என்று திட்டுவார்கள். அன்றைய காலத்தில் ஃபிலிம் விலை அதிகம். அதிலும் கலர் ஃபிலிம் விலை அதிகம். அதனால் நன்றாக நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகளை படத்தில் போடுவார்கள். அப்படி இருக்க இந்த பாம்புக்கு எவ்வளோ ஃபிலிம் வேஸ்டேஜ் இருக்கும், எவ்வளோ செலவாகி இருக்கும். இந்த போதிலும் வெற்றிகரமாக படத்தை தேவர் அவர்கள் எடுத்து குறித்த நேரத்தில் படத்தை வெளியிட்டார். படத்திற்காக 14 பாம்புகள் பயன்படுத்தப்பட்டன. அதில் 4 பாம்புகள் இறந்து போக தேவரும் தியாகராஜனும் ராமேஸ்வரம் போய் நாகசாந்தி பூஜை செய்திருக்கிறார்கள். ஆனால் பாம்புக்கு கொடுக்கப்பட்ட சித்திரவதைகளை வைத்து பார்க்கும்போது இன்றைக்கும் இந்த படத்தை இப்போது தத்துரூபமாக எடுக்க முடியாது. காரணம், இதில் ஒரு காட்சியில் கூட அட்டை பாம்பை பயன்படுத்தவில்லையாம்.
எல்லா காட்சிகளிலும் நிஜ பாம்புகள். இந்த படத்தை பார்த்தால் ஆச்சரியப்படும் அளவு உள்ளது. இந்த படத்தில் பாடல்கள் சூப்பர் ஹிட். இசை சங்கர் கணேஷ். தேவியின் திருமுகம் தரிசனம் தந்தது. எல்லா பாடலும் ஹிட்டானது. சிவகுமார், ஜெயசித்ரா, ஸ்ரீகாந்த், சசிகுமார், ஜெயசுதா மற்றும் பலர். ஸ்ரீகாந்த், சசிகுமார், ஜெயசுதா வில்லனாக நடித்துள்ளனர். சிவகுமார், ஜெயசித்ராவுக்கு இந்த படம் வெற்றி படம். நல்ல வசூலை தந்த படம். தாய்மார்களுக்கு கூட்ட கூட்டமாக தேட்டர் வாசலில் காத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் பிடித்தமான படமாக இருந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.